ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வடை பருப்பு வடை போட்டு மோர் குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். வடைக்கு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். குழம்புக்கும் பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாகவே உரிச்சு வச்சுருக்காங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து வடைக்காக சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பை வந்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்காங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு வடைக்கு நம்ம மசால் வடை எப்படி அரைப்போமோ அதே மாதிரிமே மசால் வடையை அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி, சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ அதை அரைச்சி எடுத்தாச்சு. அதோட பச்சை மிளகா, வெட்டி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்து உப்பு கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா மசால் வடை தான், மசால் வடை மாதிரியே நல்லா தட்டிக்கோங்க. மசால் வடை தான், எப்படி நார்மலாக நம்ம பருப்பு வடை செய்வோமோ அதே மாட்டம் தான். அதே மாட்டமே நல்லா தட்டி எடுத்து எண்ணெய் சட்டியில் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லோரும் மோர் குழம்புல வெண்டைக்காய் போடுவாங்க, அப்புறம் வெறும் காய் இல்லாமையே பருப்பு மட்டும் போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி வடை போட்டு வைங்க, நல்லாயிருக்கும். அது நல்லா ஊற ஊற இன்னுமே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். வீட்டில் காய் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப இது மட்டும் டக்குன்னு செஞ்சிருந்தோம்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். தொட்டுக்கிறதுக்கு இந்த வடையை வச்சு சாப்பிட்றலாம். நம்ம தனியாக சைடிஷ் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மட்டும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கையிலே கடைஞ்சி. இப்போ வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தா துவரம் பருப்பு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, 3 பல் பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு கடுகு, சீரகம், சின்ன கொஞ்சமாக ஒரு 4 வெந்தயம், ஒரு 2 பட்டை மிளகா, உரிச்சு வச்சிருந்தா ஒரு 10 வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்காங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்னா பருப்பு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பருப்பு கீழே லேசாக அடி பிடிக்கிறாப்புல இருக்கும். அதனால மிக்சி கழுவி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கை விடாமல் நல்லா வதக்கி விட்டே இருங்க.
அதில் கொஞ்சமாக ரைஸும் சேர்த்து அரைச்சிக்குவாங்க. நான் ரைஸ் சேர்க்கல, பருப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அந்த குழம்போட கெட்டியாக வர்றதுக்காக தான் துவரம் பருப்பு சேர்த்துருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதோட நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்காங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா எல்லாத்தோட நல்லா பச்சை ஸ்மெல் போயிட்டு அந்த கலரே மாறி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அடித்து வச்சிருந்த பட்டர் மில்க் சேர்த்துக்கலாம். அதாவது மோர் அடித்து வச்சிருந்ததை நல்லா சேர்த்துக்கலாம். இன்னுமே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா இதை வந்து சிம்மிலே வச்சிருங்க. மோர் ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு சிம்மிலே லைட்டாக கொதி வரும். இப்போ லைட்டாக கொதி வந்திருக்கு. இப்போ லைட்டாக கொதி வரப்ப அப்படியே அந்த நம்ம பொரிச்சு வச்சிருந்த மசால் வடையை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக அந்த சிம்மிலேயே வச்சு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. ஒரு கொதி வந்தோடனே இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். இது நல்லா வடை ஊறி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழம்போட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.